Taste Daily. Taste the Daily.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா செய்தி ஊடகங்களையும் மிக பரபரப்பாகவும் எதிர்பார்ப்போடையும் இருக்கக்கூடியது மதுரையில் நடக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு. எல்லா ஒரு இடத்துலையும் பெரிய எக்ஸ்பெக்டேஷன் உருவாகி இருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் J plus, Jaya T V, Kalaignar T V இந்த மூன்றை தவிர பாக்கி எல்லா செய்தி ஊடகங்களையும் சமூக ஊடகங்கள்லையும் மிகப்பெரிய ஒரு பேசும்பொருளாக மாறி இருக்கிறதுங்கிறது தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு தான். அதில் இன்றைக்கி ஒரு மாநாடு அப்படின்னாலே சில சில குறைபாடுகள் இருக்கும். இந்த மாநாடை பற்றி காலையிலேருந்து பல்வேறு ட்ரோல்ஸுகளும், குறிப்பாக ஊடகவியலாளர்கள் இருக்கக்கூடிய பெரிய ஜாம்பவானாக தன்னை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய முக்தார் அவர்களும் இன்றைக்கி அந்த மாநாட்டிலேருந்து விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த மாநாடை குறித்து பல்வேறு எக்ஸ்பெக்டேஷன், பல்வேறு ட்ரோல்ஸ், இந்த மாநாடு எவ்வளோ பெரிய தாக்கத்தை இதுவரை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியுது. இது குறித்தும் அங்கே நடந்துகிட்டு இருக்கிறது குறித்தும் இந்த மாநாட்டுக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Tamilaga vettri kazhagathோட இரண்டாவது மாநில மாநாடு அது வந்து மதுரையில் நடக்க போகுதுன்னு சொன்னப்பவே வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் இருந்துச்சு. ஏன்னா வந்து மதுரை ஒரு பெரிய சிட்டி, அதெல்லாம் அங்கே இருக்கிற மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாஸ் மென்டாலிட்டியில் இருக்கக்கூடிய மக்கள். ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே ஒரு மாநாட்டை நடத்துறதுல வந்து பார்த்திங்கன்னா பெரிய சிக்கல்கள்லாம் இருக்குன்ற ஒரு நோக்கத்தில் வந்து பார்க்கப்பட்டுச்சு. ஸோ அதை தொடர்ந்து நிறைய விஷயங்களை வந்து கடந்து இப்போ வந்து இன்னைக்கு இந்த மாநில மாநாடானது நடக்க போகுது. ஒரு மாநாடுன்னு எடுத்துக்கிட்டாலே முதல் மாநாட்டிலே நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து சரியாக பண்ணல, இதை நீங்கள் கவனிச்சிருக்கலாம், இதனால் வந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஸோ வந்து ஒரு பெரிய க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு கேப்பபிலிட்டி வந்து உங்களுக்கு கிடையாதுன்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள்லாம் வச்சுருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்றைக்கும் வந்து இன்றைக்கி இந்த மாநாடு இரண்டாவது மாநாடு நடக்க போகிற இந்த நேரத்தில் மார்னிங்லேருந்து நியூஸில் வந்து தொடர்ந்து சில விஷயங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதாவது வந்து லாஸ்ட் டைம் வந்து தண்ணி வந்து நிறைய பேருக்கு பற்றாக்குறையாக இருந்துச்சு, டீஹைட்ரேஷன் காரணமாக வந்து நிறைய பேர் மயக்கடிச்செல்லாம் விழுந்திருந்தாங்க. ஸோ இந்த பிரச்சனையை வந்து சார்ட் அவுட் பண்ணுறதுக்காக அங்கே இருக்கிற எல்லா அந்த ஸ்டேஜ் பக்கத்துல இருந்து கடைசி எண்டு வரைக்கும் பைப் லைன்ஸ் மூலமாக வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா சப்ளை பண்ணணுன்ற ஒரு மாடுலேஷன் வந்து கொண்டு வந்தாங்க. அதுலேயும் வந்து சில குளறுபடிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா, ஏன்னா வந்து எந்த பைப்ஸ்லையும் வந்து தண்ணி வரல, காற்று தான் வருது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பக்கத்தில் சொல்கிறாங்க தண்ணிலாம் வருது, இந்த மாதிரியான இஷ்யூஸ் வந்து இந்த இடத்துல இப்போதைக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மதுரை எடுத்துக்கிட்டால் அங்கே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய பிரச்சனைகள் உருவாகக்கூடிய நிறைய இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். சோஷியல் மீடியாவில் இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எந்த அளவுக்கு பாசக்கார மக்களாக இருக்காங்க அப்படின்றத தாண்டி ஒரு சின்ன விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏதோ ஒரு ஒரு கைகலப்பு ஏற்பட்டால் கூட இவ்வளோ பெரிய க்ரௌடில் அது வேறு மாதிரியான பிரச்சனைகளில் கொண்டு போய் விடுறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஸோ அந்த விதத்தில் இந்த மாநாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்த ரொம்ப தெளிவாக கையாண்டா மட்டும்தான் இவ்வளோ பெரிய ஒரு மாஸ் பப்ளிக்கை வந்து முடிஞ்ச அளவுக்கு காமன் கம்போஸ்டாக இந்த மாநாட்டை வந்து வெற்றிகரமாக நடத்தி முடிக்க முடியும்னு நினைக்கிறேன்.
ஒரு மாநாடு அப்படிங்கும்போது பல லட்சக்கணக்கான மக்கள் திரளக்கூடிய ஒரு மாநாடு இது. இப்போ பார்த்தீங்கன்னா இது நடக்கிறது மதுரையில். பல ஊர்கள்லேருந்து நேற்று நைட்டே வந்துட்டாங்க.
வராங்க. ஆமாம்,
நேற்று நைட்டே வந்திருக்கிறாங்க. மாநாடுகளில் அந்த இருக்கையிலேயே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. பல பேர் வந்து வெளியே வெளியே பல இடங்களை பண்ண போகிறாங்க. இப்படி ஒரு மாஸ் பாப்புலேஷனாக வரக்கூடிய மாநாடுகளில் இந்த சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கிறதுங்கிறது ஒரு இயற்கையான ஒன்று தான், இயற்கையான ஒன்று தான்.
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா
இதை விட சிறிய சிறிய மாநாடுகளை பல கட்சிகளும் நடத்தியிருக்காங்க. அங்கேயும் இந்த மாதிரியான சின்ன சின்ன குறைபாடுகள்லாம் இருந்திருக்கு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் இன்னைக்கு கண்டென்ட்டாக வந்து தவெகவுடைய மாநாடு தான், இதை பாசிட்டிவாக போட்டாலும் வியாபாரம், நெகட்டிவாக போட்டால் வியாபாரங்கிற பேரில் இன்னைக்கு முழுக்க முழுக்க எல்லாருடைய கவனமும் அந்த மாநாட்டை நோக்கி இருக்கும்போது இந்த மாநாட்டில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன குறைபாடுகள், சின்ன சின்ன விஷயங்களை கூட பெருசாக பூதாகரமாக காட்டக்கூடிய வேலைகளை இங்கே நடக்கிறத பார்க்குறோம். ஒரு பெரிய அளவிலான செலவினங்கள் பண்ணி தண்ணிக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னு தாண்டி இந்த மாநாடை பற்றி ஒரு சின்ன ஒரு கரும்புலி ஏற்படுத்திட முடியாதா? இப்போது நேற்று வந்து ஒரு க ஒரு நேற்று வந்து ஒரு கம்பம் ஒன்று வச்சுருந்தாங்க.
அது விழுந்துச்சு ஆக்சுவலாக.
கம்பி வந்து விழுந்து ஒரு கார் சேதமாச்சு. கார் சேதமானது ஒரு மாநாடுகளில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது, அது ரொம்ப ஜாக்கிரதையாக அவங்க பண்ணியிருக்கணும். நேர நேத்தி நடந்த விஷயம் இன்னைக்கு மாநாடு நடக்குமோ நடந்திருந்தா பெரிய உயிரிழப்புகளை கொடுத்துருக்கோம் அப்படின்றதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை.
ஆமாம், நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
இந்த மாநாட்டுக்கு இந்த இந்த இவ்வளோ பெரிய கொடி கம்பங்கள்லாம் தேவையா, ஒரு மாநாடு மறுநாள் வச்சு இவ்வளோ மக்கள் கூடக்கூடிய இடத்த தேவையா அப்படின்னு கேள்விகள் இருந்தாலும் இந்த சின்ன சின்ன விஷயங்களை வச்சுக்கிட்டு கூட மாநாட்டுக்கு பாதுகாப்பு கிடையாது, மாநாட்டில் இது கிடையாது, இவங்க வந்தால் இவங்க வந்து மொட்டு மொத்தத்தையும் இந்த மாதிரி விஷயங்களை கவனிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு பயத்தை ஏற்படுத்துகிற வேலைகளை தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க.
கொலாப்ஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி.
அதாவது இந்த மாநாடு அப்படிங்கிறது வரக்கூடிய தேர்தலை ஒட்டி நடத்தும் போது இந்த தடைகள் இந்த விஷயங்கள்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை இந்த மாநாடுடைய நடக்க போகுது. இவ்வளோ தடைகளையும் தாண்டி இவ்வளோ விமர்சனங்களை தாண்டி நடிகர்களுக்கெல்லாம் ரசிகர்கள்லாம் ஓட்டாகுவாங்களா, முதல் மாநாடை விட இந்த மாநாடுலாம் இருக்காது, விஜய் ஒரு வருஷமா வீட்டு home work with home politics தான் பண்ணாரு, இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க நிலையில முதல் மாநாட்டை மிஞ்சுகிற வகைகளில் இன்னைக்கு வரக்கூடிய மக்களும் வள வரக்கூடிய மக்கள் வெள்ளம் மதுரையில் இன்னைக்கு வந்து கடல் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒரு மக்கள் கடல் மாதிரி இன்னைக்கு அந்த இடம் இருந்துட்டு பார்க்குறோம்.
ஆமாம்மா, கண்டிப்பாக.
பல்வேறு ட்ரோல்ஸ் இவங்க வைக்கக்கூடிய ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்த தவெகவுடைய மாநாட்டில் கூட்டங்கள் வந்துகிட்டு இருக்கிறதா பார்க்க முடியுது.
இப்போ ஒரு வார்த்தை சொன்னீங்க, அதாவது இந்த பப்ளிக் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டாக கன்வெர்ட் ஆகுமா அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருந்துச்சு. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தவெகவை சார்ந்து இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதை தா அதை தாண்டி இப்போ வந்து அதிகமாக யங்ஸ்டர்ஸ் எங்கே இருக்காங்கன்னா இப்போ தவெக கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த யங்ஸ்டர்ஸோட வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டுக்கு வரக்கூடிய அந்த மக்களோட அந்த மக்களோட எண்ணிக்கை வாக்காக மாறுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை எப்படி கேட்டிங்கன்னா முதல்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது எம்ஜிஆருக்கு அப்புறம் நடிகர்களாக அரசியலுக்கு வந்தவங்க சிவாஜி கணேசன் கட்சி தொடங்கலையா, பாக்யராஜ் கட்சி தொடங்கலையா, கமலஹாசன் கட்சி தொடங்கலையா, விஜயகாந்த் க கட்சி தொடங்கலையா, இவங்களுக்கெல்லாம் கூட்டம் வரலையா, வடிவேலுக்கு கூட்டம் வரலையா, அதையெல்லாம் ஓட்டா மாறிச்சா அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை, எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணி
இன்னைக்கு இருக்கிற விஷயம் என்னன்னா, அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயத்துல ஒரு ஏற்கனவே இங்கே இரண்டு கட்சிகள் மீதான ஒரு நம்பிக்கையின்மை, அதிமுகவும் சரியில்லை, திமுகவும் சரியில்லை, பாஜகவும் சரியில்லை, காங்கிரஸ் சரியில்லை, இந்த நான்கு கட்சிகளையும் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற இருக்கக்கூடிய இளைஞர்கள், ஒரு சலிப்பு தட்டக்கூடிய இளைஞர்கள் தான் இன்னைக்கு பெரும் படையாக வந்திருக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு இந்த கூட்டத்தில் கூடியிருக்கிறாங்க.
சரி இல்லை அப்படின்ட்டு ஒரு கட்
இவங்கெல்லாம் ஓட்டாக மாறுவாங்களா அப்படின்னா, ஏற்கனவே சிவாஜி கணேசனுக்கோ பாக்யராஜுக்கோ கமலஹாசனுக்கோ நீங்கள் சொல்லக்கூடிய வடிவேலுக்கோ கூடின கூட்டம்லாம் எப்படி வாக்காக மாறலையோ, ஆனால் விஜய்க்கு அது மாறிடுமோங்கிற பயம் வந்துருச்சு.
இல்லை. இப்போ எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தொடர்ந்து வைக்கிற கருத்து, இதெல்லாம் வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகாது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர் பட்டாளத்துக்கான ஒரு கூட்டம் தான், அவங்க தான் வராங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. கருணாஸ் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருந்தார். ஒரு ப்ரெஸ் மீட்ல அவர் சொல்றாரு, ஒரு பத்து கோடி ரூபா கொடுங்க, என்னாலும் இதே அளவான கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா என்னால் சேர்க்க முடியும், அவரோட ஜாதி பேர் சொல்லி இந்த கம்யூனிட்டி பீப்புளை மட்டும் என்னால் சேர்க்க முடியும் அப்படின்றாரு. கடைசியாக ஒரு வார்த்தையை சொல்லி அவர் வந்து முடிச்சாரு, என்னால் கூட்டத்தை சேர்க்க முடியும், ஆனால் இந்த கூட்டத்தை இந்த கூட்டம் எல்லாமே வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகுமான்னு கேட்டால் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். ஸோ வந்து இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு கூட்டம் சேருதா அந்த கூட்டம் எல்லாமே வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆயிராது அப்படின்ட்டு. ஒருவேளை விஜய்க்கு இது வந்து பாசிபிலிட்டியாக போய் அமைஞ்சிருமோ, ஒருவேளை இந்த கூட்டம் எல்லாமே ஓட்டா கன்வெர்ட் ஆகிருமோ, ஒருவேளை ஆயிட்டா அப்படின்ற ஒரு பயம் வந்து இருக்க தான் செய்யுது அப்படின்னு சொல்லலாம்.
ம் இல்லை, குறிப்பாக நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்தை வந்து பேச விட்டுட்டோம். இப்போ இந்த மாநாட்டை பற்றி வரக்கூடிய ட்ரோல்ஸ், அந்த ட்ரோல்ஸு ரியாக்ஷன்ஸ் நிறையா வந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது.
ஆமாம்,
புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பொதுச் செயலாளர் கட்சியுடைய போச்சா, அவர் வண்டியில் போகிறாரு, போன உடனே அங்கே என்ன மைன்ஸ் போட்டாங்க பார்த்தீங்களா
இல்லை அதிசயத்தை பாருங்களேன் அப்படின்ற இல்லை
அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. இல்லை இந்த ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாநாடு திட்டமிட்டு ட்ரோலாக மாற்றப்படுது, இதில் வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றதால நமக்கு மாற்று கருத்து இல்லை.
இல்லை
ஆனால் அதே சமயம் இந்த மாநாட்டை வந்து ட்ரோலாக்கிறதுக்கான வாய்ப்புகளை அவங்க ஏற்படுத்துகிறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து மாநாட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ உட்கார்ந்துருக்காங்க, பயங்கரமான வெயில் வெயில் அங்கே இன்னைக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட தேர்ட்டி சிக்ஸ் அளவில் இன்னைக்கு இன்னைக்கு நல்ல வெயிலில் இருக்குது.
அந்த ஆமாம், நல்ல வெயில் இருக்கு,
வெயிலில் இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, எடுத்து கீழே உட்காருவதற்கு போட்டிருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பாய், பிளாஸ்டிக் அந்த என்ன சீட்டு மாதிரி இருக்கும், அதை எடுத்து தலையில் போட்டு உட்காந்துனா இன்னும் பயங்கரமாக வெப்பமாக இருக்கும்.
அந்த ஷீட் மாதிரி இருக்கும்.
ஒருவேளை மழை வந்துருச்சு என்ன பண்ணுறது அப்படின்னோன்னா உட்காந்து யாகம் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு அவங்க பொதுச் செயலாளர்.
சே ஆமாம்,
மழைனா அதுக்கு வந்து பா பாதுகாப்பு ஏற்படுத்தணும் அப்படின்றது
இல்லை இதுக்கு முன்னாடி தான் ஒரு வாட்டி சேரை தூக்கி எல்லாம் தள்ள வச்சானுங்க.
ஆ தயாரிச்சாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது ஒரு ட்ரோல் ஆக்கக்கூடிய வாய்ப்புகளை இவங்க ஏற்படுத்தி தராங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கு.
அதையும் சொல்லலாம். ஏன்னா இப்போது நிறைய கிளிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு.
ரெஸ்ட் ரூம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் தனியாக ஜென்ஸுக்கு தனியாக வச்சுருக்காங்க. பட் வந்து ஜென்ஸ்லாம் போயிட்டு லேடிஸ் ரெஸ்ட் ரூம்ஸை வந்து போய் யூஸ் பண்ணுறாங்க. இது மாதிரி யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா மீடியாஸ் கண்ணில் படும்போது இதை பாருங்கள், இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறாங்க, இதனால் வந்து ரெஸ்ட் ரூம்ஸோட தட்டுப்பாடு இருக்குது, அந்த மாதிரி அதை வந்து பார்த்தீங்கன்னா அது வே வேறு மாதிரி வந்து கன்வே ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், இப்போ டேப்பில் தண்ணி வரலன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒரு பதினஞ்சு டேப் இருக்குன்னா அதில் ரெண்டு டேப்பில் தண்ணி வராமல் இருக்கும், அது ஒரு நியூஸ் சரிங்களா.
ம். ம்.
மாநாட்டில் இருக்க அமைக்கப்பட்ட பைப் லைன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வரல, அது ஒரு டாப்பிக்காக வந்து போகும். இந்த மாதிரி அதுக்கு வந்து யார் பொறுப்பேற்கணும் அப்படின்னா அந்த மாநாட்டுக்கு போகிற ஒவ்வொரு தனிநபரும் ஓகே இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்சிக்காக நம்ம போகிறோம், இந்த இடத்துல வந்து எந்த ஒரு சின்ன அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாதுன்ற ஒரு ஒரு மைண்ட் செட் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்குள்ளும் இருந்தால் இந்த மாநாடு வந்து ரொம்ப டீசென்ட் செக்யூராக நடக்கும்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா நான் முதல் மாநாட்டுக்கு வந்து நம்ம போயிருந்தோம். அந்த மாநாடு முடிந்து விஜய் அவர்கள் பேசி முடித்த உடனே அந்த பப்ளிக் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்தாங்க எல்லாருமே. மற்ற யாரையுமே பேசுறதுக்கெல்லாம் அவங்க வெயிட் பண்ணல. விஜய் பேசி முடிச்ச உடனே அங்கே வந்து கூட்டம் கலைய ஆரம்பிச்சிருச்சு. லிட்ரலி வந்து அந்த இடத்துல இந்த சின்ன சின்ன குழந்தைங்களாம் நிறைய பேர் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஒரு கை குழந்தைலாம் வந்து அந்த சஃபகேட்டிங்னா ரொம்ப நெருக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் யாருன்னா மாட்டியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக மிதிப்பட்டு செத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து டைட்டான ஒரு க்ரௌடு வந்து அங்கே ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைங்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு கூட்டிகிட்டு வராதீங்க, முடிஞ்ச அளவுக்கு வராதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியே சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஒரு மாசான க்ரௌடு சேர்ற இடத்துல எல்லாரையுமே என்னதான் வாலண்டியர்ஸ் இருந்தாலும் எல்லாரையுமே போய் கவனிக்க முடியுமான்னு கேட்டால் அதுக்கு பாசிபிலிட்டி சுத்தமாக கிடையாது.
ம்.
ஒவ்வொருத்தரும் தனியாக போய் ஒரு ஒரு நாலஞ்சு லட்சம் பப்ளிக் வந்து சேர்ற இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வாலண்டியர்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக பத்தாது.
ம்.
அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா அவங்க சொல்கிறது இந்த மாதிரியான அசம்பாவிதங்களுக்கு வந்து நீங்கள் இடம் கொடுத்துறாதீங்க, இது வந்து நாளைக்கு நமக்கு வேற மாதிரி போய் அமையலாம் அப்படின்றதுக்காக தான் அவங்க வராதீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை மீறியும் குழந்தைகள், மாற்றுத்திறனா திறனாளிகள் எல்லாருமே போய் அங்கே அட்டண்டன்ஸ் ஆயிருக்காங்க.
இல்லை, அதுதான் ஒரு விஷயம். இப்போது பொதுவாக தமிழ்நாட்டுடைய கட்சிகள் பொறுத்தவரையும் ஆண்ட கட்சிகள், ஆள முயற்சி பண்ணுற கட்சிகள் யாராகவே இருக்கட்டும், அவங்க கட்சியினுடைய கூட்டம்ங்கிறதே ஒரு முதியோர் இல்லம் தான்.
வயசானவங்க டூ ஹண்ட்ரட் ருபீஸ் குரூப் அப்படின்னா.
ஆமாம், வருவாங்க, அப்படிதான் இருப்பாங்க.
ஆமாம்
ஆனால் இந்த மாநாடை பொறுத்த வரைக்கும் முதியோர்கள் அப்படிங்கிறவங்க அவங்க வர வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா இது தன்னெழுச்சியான ஒரு கூட்டம்.
ஆமாம் கண்டிப்பாக இல்லை, அப்படி தான் பார்க்க முடியுது.
ஆ
ஏன்னா வந்து இங்கே யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கட்சியில் ஒரு கூட்டம் சேருதுன்னா அந்த கூட்டத்துக்கு வந்து வர்றவங்களுக்கு இரநூறுவா கொடுக்குறாங்க அப்படின்றது நம்ம காது பட வந்து கேட்க முடியும்.
ம் முதியோர்களே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி இந்த பிரம்மாண்டமான மாநாடை எல்லாரும் எல்லாரும் வந்து பங்கேற்று இருக்காங்க. இது ஒரு பக்கம். இப்போ இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம ஊடகவியலாளர் முக்தார் முக்தார் அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டு ஊடகவியலாளரே போலீஸ் பாதுகாப்போடு இருக்கக்கூடிய ஒரே ஒரே ஆள் அவர் ஒருத்தவர் தான்.
முக்தார்
அந்த அளவுக்கு ஒரு புரட்சிகர புரட்சிகரமான அவர் இன்னைக்கு மாநாட்டில் அடிச்சு விரட்டப்பட்டிருக்கிறாராம்.
ஏன்னா வாய் கொடுத்து இருக்காரு அப்படின்னு.
அது வீடியோஸ் எல்லாம் பார்த்தோம்.
ஏன்னா கண்டிப்பாக ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஏதாச்சும் ஒரு நெகட்டிவிட்டி கண்ணில் மாட்டாது, அந்த நெகட்டிவிட்டியை கண்டென்ட்டாக மாற்றலாம், அதன் மூலியமாக அந்த மாநாட்டுக்கு வந்து ஒரு டிஃபேம் வந்து ஏற்படுத்தலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்குது பார்த்தீங்களா.
என்ன நடந்துச்சு அது?
அந்த மைண்ட் செட்டோட போனவர் தான் முக்தார். அங்கே போயிட்டு வந்து இந்த அந்த டேப் தான் ஆக்சுவலாக வந்து இப்போ இந்த மாநாட்டில் அமைக்கப்பட்ட அந்த டேப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ரெண்டு மூணு டேப்ஸில் வந்து தண்ணி வரலன்ன உடனே இப்போ பார்த்தீங்களா தண்ணி வரல, இதுக்காக எதுக்காக அமைச்சு வச்சிருக்காங்க, இதனால் வந்து மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இவர் போயிட்டு தனியாக வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காராம். இது அங்கே மாநாட்டில் வந்த தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. சரி இவர் என்ன தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ணும்போது அங்கே என்னெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் டிஃபா அது டிஃபால்ட்டாக இருக்குது, அது டிஃபெக்டாக இருக்கோ அந்த இடத்துக்குலாம் போயிட்டு பாயிண்ட் அவுட் பண்ணி அதை வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காரு. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு மாநாட்டை ஒரு குறிப்பிட்ட கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா டிஃபேம் பண்ணணும், இவங்கெல்லாம் என்ன மாநாடு நடத்துகிறானுங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாநாடு நடத்துறதுக்கே வந்து தகுதி இல்லாதவங்கன்ற மாதிரி ஒரு டிஃபேமிங் கொண்டு போகிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிருக்காங்க. ஆனால் வந்து கடைசியில்
இது இதே முக்தார் திமுக மாநாட்டுக்கு இது மாதிரி பண்ணாரா?
வாய்ப்பே கிடையாது. அப்படி பண்ணாரு.
பிரியாணி பிரியாணிக்காக அடிச்சுக்கிட்டு இவ்வளோ ஆண்டு காலம் இருக்கிற கட்சி அண்மையில் கோபிச்செட்டிப்பாளையம் கோயம்புத்தூர்ல இருக்குது.
ஆமாம், அவர் கெஸ்ட்டாக போயிருப்பார்.
இல்லை, கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு உதயநிதி வர கூட்டம், உள்ள சாப்பாடு போடுறாங்க, பேரி இந்த பேரிகேடு போட்டு வச்சிருப்பாங்க தெரியுங்களா, அதை உடச்சிட்டு உள்ளே போனாங்க.
ஓகே, ஆமாம்,
இந்த கூட்டம் அதை பற்றி பேசாத கூட்டம் தான் இன்னைக்கு விஜய் வந்து ரேம்பில் நடந்து போவார் அப்படின்னோடனே யாரு மேலே ஏறி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அவங்க போகிற கிரீஸ் போட்டிருக்காங்கிறத இவங்க பண்ணுறாங்க.
சின்ன க்ரீஸ் பண்ணியிருக்கேன். ஆமாம், இல்லை இல்லை இது இதில் என்ன இருக்குன்னு தெரில.
அதை போய் ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்துக்கிறாங்க.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை அது வந்து ஈஸியாக ஆக்சசபிளாக இருந்தால் எல்லாருமே ஏறுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சில விபத்துகள் ஆகிறதுக்கான நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக வந்து கிரீஸ் பண்ணியிருக்காங்க. மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. யாரும் வந்து கிட்ட போகக்கூடாது அப்படின்னு கிடையாது. ஒருத்தர் போக மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு முதல் மாநாட்டிலேயே அவர் ரேம்பில் வரும்போது ரெண்டு மூணு பேர் வந்து ஏறிட்டாங்க அது மேலே. அது வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும் அந்த ரேம்ப். அதுலேருந்து மேபி கீழே விழுந்தா அடிபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் ஓடி வரும்போது தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட வருவாங்க எல்லாருமே. அந்த டைமில் வந்து எல்லாரும் நசுக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதுக்காக தான் வந்து ஒரு பார்ட் பார்ட்டாக பிரித்து வச்சிருக்காங்க. மொத்த பப்ளிக் வந்து ஒரே ஒரு சர்க்கிள்குள்ளே வரக்கூடாது, ஒரு சர்க்கிளாக பிரித்து வச்சிருக்காங்க. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் தள்ளி கீழே விழுந்து நசுங்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம் இல்லை, அதான் இப்போ இதையெல்லாம் தாண்டி இந்த மாநாட்டில் பற்றி வரக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த டோல்கேட்டு உள்ளே வந்து அந்த இதை உடச்சிட்டு ஓடுறாங்க.
டோலு டோலு
உடச்சிட்டு ஒரு வண்டி வருது, அடிச்சுட்டு போகிறாங்க. பொதுவாக நான் பார்த்த வரையில் நிறைய அரசியல் கட்சிகள் மாநாடுகளுக்கு போகும்போது டோல் வந்து நிற்க மாட்டாங்க, டோல் கொடுக்க மாட்டாங்க.
ஓகே
அது ஸ்பெஷல் அனுமதியா அதெல்லாம் நமக்கு தெரியல, அது உண்மையாகவே சட்டத்துக்கு உட்பட்டதா என்னன்றது நமக்கு தெரில.
ஓகே
ஆனால் நான் பார்த்துருக்கேன், சில அரசியல் கட்சி மாநாடுக்கெல்லாம் போகும்போது டோல் பே பண்ணாமே போவாங்க.
ஓகே
ஆனால் இப்படி ஒரு ஒரு கட்சிகளை ஒரு தவெகவை நோக்கி எப்படியெல்லாம் அந்த ஊடகங்கள் பார்க்குறாங்க, போகிறாங்க, வராங்கன்றது தெரியும். திட்ட இது இதெல்லாம் வந்து இவங்களே வாய்ப்பு ஏற்படுத்தி தராங்க.
ஒரு கட்சியோட பொது மாநாடு நடக்குது அப்படின்றப்போ அதுக்கு வந்து பல்வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க ஆளுங்க. அப்படி வர்ற வாகனங்களுக்கு வந்து டோல் பே பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அது சட்டப்படி என்ன இருக்குன்னு தெரியல. ஆனால் இது மாதிரி பொது நிகழ்ச்சி நிகழ்ச்சிகள் கட்சி மாநாடுகளுக்கு போகும்போது பெ- பெரும்பாலும் டோல் வந்து கொடுக்க மாட்டாங்க,
எனக்கு தெரிஞ்சு நான் வந்து பார்த்ததுல நிறைய வண்டி வந்து பே பண்ணாமல் தான் போயிருக்கு. அதாவது தவெக கிடையாது, தவெக கிடையாது, மற்ற கட்சிகளோட மாநாடுகள் நடக்கும்போது நான் பார்த்துருக்கேன்.
பே பண்ணாமல் தான் போவாங்க, ஓப்பனாகவே இருக்கும். ம்
டோல் ஓப்பன் பண்ணிடுவாங்க, அந்த மாநாட்டுக்கு போகிற வண்டிங்கெல்லாம் ஈஸியாக பாஸ் பண்ணி போயிட்டே இருக்கும். ஆனால் எனக்கு காலைல பார்த்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு வேன் கிராஸ் ஆகுது, டோல் பே பண்ணி தான் கிராஸ் ஆகுது. ரெண்டாவது வண்டி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது க்ளோஸ் ஆகுது. க்ளோஸ் ஆகும்போது வண்டி ரொம்ப க்ளோஸ் ஆகுறதுனால அதை ஹிட் பண்ணிவிட்டு கிராஸ் பண்ணி போகுது. ஓகேவா? இது வந்து டோல் பே பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன்லாம் வந்து க்ளோஸ் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு ஆக்சுவலாக.
ம் அதில் அது அது என்ன நினச்சிங்கன்னா முழுமையாக விவகாரங்கள் வந்தால் தான் தெரியும்.
ஆமாம்,
ஆனால் இப்படி ஒரு டோலை வந்து உடச்சிட்டு போனதுங்கிறது நம்ம ஆதரிக்க முடியாது ஆதரிக்க முடியாது அப்படின்றதான் நம்ம பதிவு செய்கிறோம்.
ஆதரிக்கலாம் முடியாது. அது
இப்போ இன்னொன்று நம்ம நிறைவாக சொல்ல வர்றது என்னென்னா, இந்த மாநாடுங்கிறது மதுரையில் வந்து கள்ளழகர் திருவிழா அப்படின்றது ஒரு பிரம்மாண்டமான ஒரு திருவிழா. அதாவது மதுரைங்கிறது ஒரு சமய நல்லிணக்கத்துக்கு ஒரு அடையாளமான பூமி. இப்போது விஜய் வந்து ஏற்கனவே வந்து மதுரைன்னு ஒரு படம் நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் மதுரையை பற்றி ஒரு பாடெல்லாம் கூட பண்ணியிருப்பாருன்னு வைங்க.
எனக்கு
இப்போ இதெல்லாம் தாண்டி இந்த சமய நல்லிணக்கத்துக்கு ஒரு அடையாளமான ஊர். குறிப்பாக இதில் வரக்கூடிய கூட வந்து விஜய் வந்து என்ன சாதி, விஜய் வந்து என்ன மதம், விஜய் வந்து என்ன எதுக்கானவர் அப்படின்றதெல்லாம் யாரும் பார்க்காம ஒரு தனி மனிதன்கிற பிம்பத்தில் வராங்க. இது வந்து இதெல்லாம் ஓட்டாக மாறுமா, இதெல்லாம் இவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றிக்கு இது வழிவகுக்குமா அப்படின்றது நமக்கு தெரியல.
ஓகே, அது காலம் பதில் சொல்லும்.
ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மாநாடுங்கிறது பொதுவாக இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா கட்சிகள் மத்தியிலையும், அதாவது எல்லா கட்சிகள் மத்தியிலும் ஒரு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது விஜய் வந்து இதில் வந்து கூட்டணி குறித்து ஒரு சமிக்கை, அதாவது திமுகவோட ஒரு கூட்டணி வைக்க மாட்டார், எங்க அதிமுக பாஜக கூட்டணியை பற்றி ஒரு சின்ன அளவிலான சமிக்கை கொடுத்துட மாட்டாரா அப்படின்ற மாதிரி பல எதிர்பார்ப்புகளை இது ஏற்படுத்தியிருக்கு.
கண்டிப்பாக இருக்கு.
அரசியல் ரீதியாக இது வந்து இன்னும் ஒரு ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி உண்மையாகவே இது ஒரு மாஸ்டர் டூவாக அமையுமா இல்லை புஸ்வானமான டூ பாயிண்ட் ஓவாக மாறுமா அப்படின்றத இந்த மாநாட்டில் விஜயோடைய பேச்சை வச்சு தான் நம்ம பார்க்க முடியும்.
இல்லை இல்லை
எனவே இந்த மாநாடு ஒரு வெற்றிக்கான மாநாடா, வெற்றி திருவிழாக்கான மாநாடா, அது மூன்றெழுத்து மந்திரம்னு அவர் சொல்லக்கூடிய தோல்விக்கும் மூன்றெழுத்து தான், அதுக்கான மாநாடா. மூன்றெழுத்து மந்திரம் ரெண்டுமே இருக்கு, வெற்றியும் மூணு எழுத்து தான், தோல்வியும் மூன்று எழுத்து தான்.
தோல்வி மூன்று தான்
அந்த மூன்று எழுத்து மந்திரம் வெற்றியா தோல்வியாங்கிறத இந்த மாநாடுடைய நிறைவை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
கண்டிப்பாக.
அப்போ மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.